ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஏப்ரல் 2. இச்சமயத்தில் எல்லோரையும் விட நம்முடைய உயர்ந்த புத்தி எவ்வாறு உள்ளது? ஆத்மாவின் தந்தை மேல் அன்பும் மதிப்பும் அதிகம் உள்ளது. கீதையின் பகவான் என கூறும் பொழுது எந்த வார்த்தையை சேர்க்க வேண்டும்? பரம்பிதா சிரிமூர்த்தி சிவபகவான் வாக்கு என்பதை. சிவனின் குழந்தைகள் அவரிடம் எதை பலியிடுகிறார்கள்? உடல், மனம், பொருளை. ஈஸ்வரனின் குழந்தைகளாக இருந்தும் எந்த விஷயத்தை வரிசை கிரமமாக புரிந்துள்ளார்கள்? இங்கு நல்ல கர்மம் செய்தால் அதன் பலன் அமர உலகத்தில் கிடைக்கும் என்பதை. ஈஸ்வரனின் நினைவினால் என்ன கிடைக்கும்? ஆத்மா ஒளி பிரகாசம் அடைந்து கொண்டே இருக்கும். பக்தி மார்க்கத்திற்கும் ஞான மார்க்கத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? பரம்பிதா காசியில் தற்கொலை செய்து கொள்வது தனக்குத்தானே எதிரியாவது. ஞான மார்க்கத்தில் ஸ்ரீமத் படி நடந்து தனக்குத்தானே நன்மை செய்வது. படிப்பு முடிந்து போய்விட்டது எனில் விநாசம் ஆகிவிடும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
யாருக்குமே துக்கம் கொடுக்காதீர்கள். யாருக்காவது தப்பும் தவறுமான வழியை கூறி உங்களுக்கு சர்வ நாசம் செய்து கொள்ளாதீர்கள். நன்றி. ஓம் சாந்தி.